அடுத்த மாதம் முதல் புது ரேஷன் கார்டு விநியோகம். ஆகஸ்ட் மாதம் முதல் புது ரேஷன் கார்டு விநியோகம் செய்யும் பணி துவங்கும் என தமிழக அரசு தெரிவித்து உள்ளது. தமிழகத்தில் இரண்டு கோடியே இருபத்து நான்கு லட்சத்து பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரேஷன் கார்டுகள் புழக்கத்தில் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக அரசு துவக்கியது. இத்திட்டம் துவங்குவதற்கு முன்பாகவே புதிதாக ரேஷன் அட்டை வழங்கும் பணிகளை தமிழக அரசு நிறுத்தியது. இதனால் புது ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்த இரண்டு லட்சத்து எண்பத்தோர் ஆயிரம் பயனாளிகள் காத்திருக்கின்றனர். புது ரேஷன் கார்டுகள் மீதான பரிசீலனை நடந்து வந்தது. கடந்த மார்ச் மாதம் முதல் ஜூன் முதல் வாரம் வரை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்ததால் புதிய ரேஷன் கார்டு வழங்க முடியாத நிலை நீடித்தது. இந்நிலையில் அடுத்த மாதம் முதல் புதிய ரேஷன் கார்டு விநியோகம் செய்யும் பணி துவங்கும் என தமிழக அரசு அறிவித்து உள்ளது.